نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله عز وجل في محكم تنزيله والفرقان الحميد: لا تحزن إن الله معنا. وقال نبينا وحبيبنا وأسوتنا وقدوتنا صلى الله عليه وسلم: فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم وبلغنا ونحن من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு செய்த மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக அவனது ஹபீப் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கிறான். புனிதமிக்க முஹர்ரமுல் ஹராம் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய வருடப்பிறப்பின் முதல் நாளான இன்று ஹிஜ்ரி 1447வது ஆண்டிலே முதல் ஜும்ஆவிலே இந்த சிறப்பான நன்னாளில் அவனுடைய இறை இல்லத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா. அன்பானவர்களே, காலம் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயணம்தான் ஹிஜ்ரத்துடைய பயணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, இந்த தீனுல் இஸ்லாத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை, இஸ்லாம் இந்த உலகத்தின் இந்த வினாடி வரை எத்தனையோ புயல், மழை, வெள்ளம், கொடூர தாக்குதல்கள், இதையெல்லாம் தாண்டியும் இஸ்லாம் இன்று ஆழமான ஒரு விதையாக இந்த மண்ணில் வேரூன்றி உலகெங்கும் விருட்சமாக வியாபித்து நிற்பதற்கு காரணம் இந்த ஹிஜ்ரத்துடைய அந்த நிகழ்வு தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அதற்கு முந்தைய காரணிகள் என்ன? ஹிஜ்ரத்திற்கு செல்லக்கூடிய நேரத்தில் என்னென்ன நிகழ்ந்தது? ஹிஜ்ரத்திற்கு பின்னால் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியங்களும் வெற்றிகளும் என்ன என்பது வரலாறு. அதே நேரத்தில் நாம் ஹிஜ்ரத்தை கொஞ்சம் உள்ளார்ந்து நாம் புரிய வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். ஹிஜ்ரத் என்பது எதை நோக்கியதாக இருக்க வேண்டும்? ஹிஜ்ரத் என்ற அரபி பதம், அதனுடைய அர்த்தம் என்ன? இதை நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். வெறுமனே வரலாறுகளை படித்துவிட்டு போவது கிடையாது ஹிஜ்ரத். ஒரு முஃமினுக்கு அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லக்கூடிய வழிகாட்டுதலும் கட்டளையும் என்ன? குர்ஆனை படித்துவிட்டு போகக்கூடாது, அர்த்தத்தை தெரிந்துவிட்டு போகக்கூடாது. நீங்கள் அதிலே தஃபக்குர் செய்ய வேண்டும், உள்ளே இறங்கி சிந்தனை செய்ய வேண்டும். லஅல்லக்கும் ததஃபக்கரூன், லஅல்லக்கும் தததக்கரூன், லஅல்லக்கும் தததப்பரூன். எவ்வளவு வார்த்தைகளில் அல்லாஹ் மூமின்கள் அறிவால் ஆற்றலால் ஆழ்ந்து தங்கள் அறிவை உள் செலுத்த வேண்டும் என்பதை பல இடங்களிலே நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் ஹிஜ்ரத்தையும் நாம் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டி இருக்கிறது. அந்த வரலாற்றுகளை பின்னணியில் வைத்து நாம் அந்த ஹிஜ்ரத்தை கொஞ்சம் ஆழமாக புரிய வேண்டி இருக்கிறது. ஹிஜ்ரத் என்று சொன்னால் வெறுப்பது என்ற அர்த்தம். அல் ஹஜரு வத்தர்க், அதாவது ஒரு விஷயத்தை வெறுத்து அதை விட்டு விடுவது. ஒரு விஷயத்தை விட்டுறதுன்னு ஒன்று இருக்கு, அதை வெறுத்து விட்டு விடுவது என்று ஒன்று இருக்கிறது. அப்ப ஒரு விஷயத்தை வெறுத்து நாம் அதை விட்டு விடுவதனால் என்ன நடக்கும்? இன்னொரு விஷயத்தை விரும்பி நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். வெளிரங்கத்தில் ஹிஜ்ரத்துடைய வரலாறு என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு வெளியேறி மதினாவின் பக்கம் சென்றார்கள். மக்கா என்ன நபி அவர்கள் வெறுத்த பூமியாது? நபி அவர்கள் அதை வெறுத்து சென்றார்களா? ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்ல வேண்டும்?
அப்துல்லாஹ் இப்னு அதி இப்னுல் ஹம்ரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஊரை விட்டு வெளியே வரும்பொழுது சொன்ன வார்த்தை, திரும்பி திரும்பி மக்காவை, கஅபாவை, அவர்கள் வாழ்ந்த அந்த பூமியை பார்த்து கொண்டு இப்படி சொன்னார்கள், வல்லாஹி இன்னகி லஹைரு அர்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய பூமியிலேயே மிகச் சிறந்த பூமி மக்காவே நீதான். வ அஹப்பு அர்லில்லாஹி இலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பூமிகளில் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான பூமியும் மக்காவே நீதான். அடுத்து சொன்னார்கள், வலௌலா அன்னி உஹ்ரிஜ்து மின்கி மா ஹரஜ்து, நான் இந்த பூமியிலிருந்து வெளியேற்றப்படாமல் இருந்தால் நான் நிச்சயமாக வெளியேறி இருக்க மாட்டேன். எனக்கு வெளியேறும் விருப்பம் இல்லை, உன் மீது அல்லாஹ்வுக்கு பிரியம், அல்லாஹ்வுக்கு எதெல்லாம் பிரியமோ அது எனக்கும் பிரியம். ஆனால் நான் வெளியேறுகிறேன் என்று சொன்னால் வெளியேற்றப்பட்டதனால் வெளியேறுகிறேன் என்று சொன்னார்கள். இங்கே ஹிஜ்ரத்துடைய அர்த்தம் வெறுத்து செல்வது என்று இருக்க, விரும்பி சென்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தான் எதை விட்டும் நீங்கி போகிறார்களோ அந்த ஊரை விரும்பினார்கள், அந்த மக்காவை விரும்பினார்கள். இருந்த பொழுதிலும் அதை விட்டு விட்டு சென்றார்கள். காரணம் என்ன? சஹாபாக்கள் ஏன் இந்த தன்னுடைய தான் வாழ்ந்த இடத்திலிருந்து ஹிஜ்ரத் செய்து அவர்கள் போக வேண்டும்? அவர்களுக்கு வீடு இல்லையா? வாசல் இல்லையா? அவர்களுக்கு மனைவி மக்கள் இல்லையா? குடும்பம் இல்லையா? உறவுகள் இல்லையா? எல்லாம் இருந்தது. ஆனால் எதை நோக்கி அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள்? அவர்கள் ஒரு இடத்திலிருந்து தான் வாழ்ந்து பிறந்த தன் உயிரோடும் உடலோடும் உணர்வோடும் கலந்த அந்த இடத்திலிருந்து ஏன் அவர்கள் மாறி செல்ல வேண்டும்? இது எல்லாவற்றிற்கும் பின்னணியிலே ஹிஜ்ரத் என்பதனுடைய அர்த்தம் நமக்கு விளங்குகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், உங்கள் ஒவ்வொருவருடைய அமல்களும் உங்கள் எண்ணங்களின் அடிப்படையில் இருக்கிறது. வ இன்னமா லிஇம்ரிஇன் மா நவா, ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயல்கள் வேறாக என்றாலும் ஒன்றாக இருந்தாலும் அவன் எண்ணத்தின் அடிப்படையில் தான் அதனுடைய நோக்கம் நிறைவேறும். சொல்லிவிட்டு சொல்வார்கள், ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, யாருடைய ஹிஜ்ரத் என்பது அல்லாஹ்வை நோக்கி ரசூலை நோக்கி இருக்கிறதோ, ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் ரசூலுக்கான ஹிஜ்ரத்தாக யார் எண்ணி அந்த ஹிஜ்ரத்தை செய்கிறார்களோ அவர்தான் அந்த ஹிஜ்ரத்தை அல்லாஹ் ரசூலுக்காக செய்தவர்.
எனவே சஹாபாக்கள் ஊரை விட்டு போனார்கள், இன்னொரு பூமிக்கு போனார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஹிஜ்ரத்தை மதீனாவை நோக்கி செய்யவில்லை, அல்லாஹ்வை ரசூலை நோக்கி அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். தனக்கு பிடித்தமான பூமிதான், ஆனால் அங்கே நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை, கேவலங்களை, இழிவுகளை, குஃப்ரியத்தான காரியங்களை, சிறுக்குகளை, பிதஅத்துகளை அனைத்தையும் வெறுத்து அவர்கள் அல்லாஹ்விற்காக வெளியே சென்றார்கள். அந்த ஊரை வெறுக்கவில்லை, அங்கே நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை வெறுத்தார்கள், அங்கே நடைபெறக்கூடிய கொடூரங்களை வெறுத்தார்கள், அங்கே நடக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு மாற்றமான குஃப்ரை, ஷிர்கை அவர்கள் வெறுத்தார்கள். ஹிஜ்ரத் இலல்லாஹ் அவர்கள் சென்றார்கள். என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்! இத்தனை வருட காலமாக நாம் பார்க்கக்கூடியது என்ன? ஹாஜராமையார் காலத்திலிருந்து எல்லா மக்களும் ஹிஜ்ரத் எதை அல்லாஹ்வை நோக்கி ஹிஜ்ரத் செய்வதற்கு எங்கே செல்கிறார்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் உத்தரவிட்டான், எனக்காக உங்கள் மனைவி பிள்ளையும் கொண்டு போய் விடுங்கள். அல்லாஹ்வுக்காக அவர்கள் சென்ற இடம் எது? மக்காவை நோக்கி கொண்டு போய் தன்னுடைய மனைவி பிள்ளையை விட்டு வந்தார்கள். ஹிஜ்ரத்து இலல்லாஹ், அல்லாஹ்விற்காக ஹிஜ்ரத் செய்தார்கள். அதனால்தான் ஹாஜர் என்ற பெயரே வந்தது என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள். ஹாஜர் என்றால் ஹிஜ்ரத் செய்யக்கூடியவர். எதற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள்? அல்லாஹ்விற்காக அவர்கள் தன் ஊரை விட்டு மக்காவின் பக்கம் ஹிஜ்ரத் செய்தார்கள். இன்று லட்சக்கணக்கான ஹாஜிகள் அதை தொடர்ந்து தன் ஊரை விட்டு மனைவி மக்கள் எல்லோரையும் விட்டு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். மக்காவை நோக்கி ஹிஜ்ரத் செய்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய காபத்துல்லாவில் தான் அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்காக அங்கே ஹிஜ்ரத் செய்கிறார்கள். ஹாஜிகள் போய்விட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள், பிளைட் வந்துட்டு இருக்குது. அங்கே இருந்த அல்லாஹ்வுடைய அந்த உணர்வை அவர்கள் சுமந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் கோடான கோடி மக்கள் முன்னோக்கி ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வை அடைவதற்காக செல்லக்கூடிய இடத்தை விட்டுவிட்டு வேறு ஒரு இடத்திற்கு செல்கிறார்கள் அல்லாஹ்விற்காக என்று சொன்னால் என்ன அர்த்தம்? எங்கே அல்லாஹ் இருக்கிறானோ, எங்கே அல்லாஹ்வுடைய ஆலயம் இருக்கிறதோ அந்த ஆலயத்தை விட்டுவிட்டு அவர்கள் வேறு ஒரு பக்கம் செல்கிறார்கள். அதுவும் எதற்காக? அல்லாஹ்விற்காக செல்கிறார்கள். எவ்வளவு பெரிய சூட்சுமம் இதிலே அடங்கி இருக்கிறது என்பதை நாம் நோக்க வேண்டும். இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்கிறார்கள். எங்கெல்லாம் முஃமினே உனக்கு அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான காரியங்கள் வந்து நிற்கிறதோ அது அத்தனையும் நீ ஒதுக்கி வேறொரு இடத்தின் பக்கம் செல்வது என்பதும் அல்லாஹ்வுக்கான ஹிஜ்ரத் தான். அது காபாவாகவே இருந்தாலும் சரி, அது மக்காவாகவே இருந்தாலும் சரி.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் அல்லாஹ் இருக்கிறான், மக்காவில் மட்டும் இருக்கிறான் என்பதல்ல, அவன் மதீனாவிலும் இருக்கிறான். இந்த மக்காவில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வை தான் நான் மதீனாவில் சென்று அடைய இருக்கிறேன் என்ற ஹிஜ்ரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். வழியிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சௌரு குகையில் இருக்கிறார்கள். சௌரு குகையில் இருந்து எதிரிகள் வந்து பார்க்கும் பொழுது பயப்படுகிறார்கள். எங்கே மாட்டிக்கொள்வோமோ, எங்கே ரசூலை பார்த்து விடுவார்களோ, எங்கே பிடித்து விடுவார்களோ என்று நினைக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா. அபூபக்கரே, நீங்கள் பயப்பட வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். நம்மோடு இருக்கக்கூடிய அல்லாஹ் நம்மை வெளியில் போனாலும் காப்பாற்றுவான் என்று எதிரிகள் முன்னால் வந்து நின்றார்களா? இங்கே வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுது நூற்றுக்கணக்கான எதிரிகள் நிற்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலேயும் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற உணர்வோடு நபி அவர்கள் சென்றார்கள். யாரும் பார்க்கவில்லை. இங்கே வெறும் 5-10 பேர் தான் நிற்கிறார்கள். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அவர்கள் வெளியில் போயிருக்கலாமா இல்லையா? இங்கே அல்லாஹ் போவதை விரும்புகிறான். அது 1000 பேர், லட்சம் பேர், கோடி பேர் இருந்தாலும் அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான். வெளியே சென்றார்கள். அல்லாஹுடைய நாட்டப்படி நாம் நடப்பதுதான் ஹிஜ்ரத். அங்கே 5 பேர் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் என்னை இங்கே ஒளிய சொல்கிறான். அங்கே நான் அல்லாஹ்வை கூட வைத்து ஒளிந்து கொண்டிருப்பதுதான் ஹிஜ்ரத். எனவே நாம் ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ்வை நோக்கி செல்வதற்கு பெயர் தான் ஹிஜ்ரத். எதை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வை நோக்கிய பயணமாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நாம் தொழுகையில் மட்டும்தான் அல்லாஹ் இருக்கிறான் என்று நினைத்தோம். நோன்பில் மட்டும்தான் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று நினைக்கிறோம். ஜகாத் கொடுக்கும் பொழுதுதான் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், வெளியிலே அல்லாஹ் இல்லை என்று நினைத்தோம். அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்கிறான், வகால அல்லாஹு இன்னி மஅக்கும். அல்லாஹ் சொல்கிறான், நான் உங்களோடு இருக்கிறேன். லஇன் அகம்துமுஸ் ஸலா, நீங்கள் தொழுகை நிலைநாட்டினால் நான் உங்களோடு இருக்கிறேன். வஆத்தைதுமுஸ் ஸகா, நீங்கள் ஜகாத்தை கொடுக்கும் பொழுது நான் உங்களோடு இருக்கிறேன். இதை மட்டும் நாம் பிடித்துக் கொண்டோம். ஜக்காத்தை கொடுக்கும் போது அல்லாஹ் கூட இருக்கிறான், ஹஜ் செய்தால் அல்லாஹ் கூட இருக்கிறான், தொழுகை நிறைவேற்றினால் அல்லாஹ் கூட இருக்கிறான். நபி அவர்கள் இங்கே காட்டினார்கள், மக்கள் உங்களை விரட்டினாலும் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். 100 பேர் உங்களை சூழ்ந்து வந்து தாக்க நின்றாலும் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். நீங்கள் அவர்களுக்காக அவர்களை விட்டும் ஓடிப்போ ஒரு இடத்தில் நீங்கள் மறைந்தாலும் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். அங்கிருந்து வெளியேறி போகும் பொழுது பின்னால் ஒட்டகத்தை ஃபாலோ பண்ணிட்டே சுராக்கா வருகிறார். நபியை பார்த்து விட்டார். நபியை பிடிப்பதற்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கிறது. மண்ணே சுராக்காவுடைய குதிரையை பிடி என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னோடு இருந்து அல்லாஹ் அதை சொல்ல வைக்கிறான். அங்கே குதிரையை மண்ணை கொண்டு அல்லாஹ் பிடிக்க வைக்கிறான் என்ற உணர்வோடு இருந்தார்கள்.
இதுதான் ஹிஜ்ரத். அல்லாஹ்வை எல்லா நேரத்திலும் நம்மோடு வைத்து வாழ்வதுதான் ஹிஜ்ரத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இல துன்யா யுஸீபுஹா. யார் துன்யாவுக்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்கிறார்களோ அவனுக்கு துன்யா தான் கிடைக்கும். அவிம்ரஅத்தின் யதஸவ்வஜுஹா. ஒரு மனிதன் ஒரு பெண்ணை அடைவதற்காக வேண்டி ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு போகிறான், அவனுக்கு அந்த பெண் தான் கிடைப்பாள். ஆனால் எந்த ஒருவன் எல்லா நேரத்திலும் நான் அல்லாஹ்வை நோக்கி போகிறேன் என்ற உணர்வோடு போகிறானோ அவனுக்கு அல்லாஹ் கிடைப்பான். ஹிஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் மக்கா டு மதீனா, அந்த ஹிஜ்ரத் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உலமாக்கள் சொல்வார்கள், அல் ஹிஜ்ரத்து கிஸ்மான். ஹிஜ்ரத் என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று ஹிஜ்ரத்துல் மகான், ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு போவது. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹிஜ்ரத். அதை போல் எங்கெல்லாம் மக்கள் தங்களுடைய ஈமானை இஸ்லாத்தை வைத்துக் கொண்டு வாழ முடியாதோ அவர்கள் ஒரு ஊரிலிருந்து அல்லாஹுக்காக வேண்டி எங்கே வாழ்வதற்கு எல்லா வசதிகளும் இருக்குதோ அங்கே போறது ஹிஜ்ரத். இது ஹிஜ்ரத்துல் மகான். ஹிஜ்ரத்துல் ஹால் என்பது என்ன? இரண்டாவது வகை, நம் நிலைகளில் இருக்க வேண்டிய ஹிஜ்ரத். எப்பொழுதெல்லாம் உலகம் நம் சிந்தனையில் வந்து அல்லாஹ்வை மறக்கடித்துக் கொண்டே இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த உலகத்தின் சிந்தனைகளை வெறுத்து ஒதுக்கி அல்லாஹ்வை விரும்பி அவனோடு இணைவதற்கு பேர் ஹிஜ்ரத்துல் ஹால். இந்த ஹிஜ்ரத்துல் ஹால் என்பது கியாம நாள் வரை வரக்கூடிய முஸ்லிம்களுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஹாஜிர், ஹிஜ்ரத் செய்யக்கூடியவர், முஹாஜிர் என்ற டைட்டில் யாருக்கு சொந்தம் தெரியுமா? மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் எதையெல்லாம் வெறுக்கிறான் என்று ஒருவர் தெரிந்துவிட்டு அதை வெறுத்து கொண்டே இருக்கிறாரோ அவர்தான் முஹாஜிர். முதல் ஹிஜ்ரத்திற்கு அபிசீனியாவிற்கு போனவர்கள் மட்டுமல்ல முஹாஜிர்கள். என்னுடைய இந்த பயணத்தில் என்னுடைய பேச்சை கேட்டு எனக்காக அல்லாஹ்வுக்காக மக்காவிலிருந்து மதீனாவிற்கு போனார்களே அவர்களுக்கு பெயர் மட்டுமல்ல முஹாஜிர், அவர்கள் ஸ்பெஷல் முஹாஜிர்கள். அவர்களை அல்லாஹ் குர்ஆனிலே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டான். அந்த முஹாஜிர்களுடைய அந்தஸ்தை, அவர்களுடைய நிழலை கூட யாரும் தொட முடியாது. ஆனால் கியாமத் வரை வரக்கூடிய மூமின்களுக்கான ஹிஜ்ரத் என்ன? அல் முஹாஜிர், ஹிஜ்ரத் செய்யக்கூடியவர் யார் என்றால் ஒவ்வொரு வினாடியும் தன்னை இந்த உலகத்தில் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ரப்புடைய சிந்தனைக்காக வேண்டி, அவனை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி யார் இடம் பெயர்ந்து கொண்டே இருக்கிறார்களோ உள்ளத்தால், உணர்வால், செயல்களால் அவருக்கு பெயர் முஹாஜிர்.
அதனால்தான் நாம் எல்லா நேரத்திலேயும் ஹிஜ்ரத் செய்து கொண்டே இருக்க வேண்டும். துன்யா நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும், உலக ஆசைகள் மிகைத்துக் கொண்டே இருக்கும், பணத்தாசை மிகைக்கும், பதவியாசை மிகைக்கும், பெண்ணாசை மிகைக்கும், பொன்னாசை மிகைக்கும். இது அத்தனையும் ஒதுக்கிவிட்டு வெறுத்து விட்டு அல்லாஹ்வை நோக்கி நாம் சென்று கொண்டே இருக்க வேண்டிய அந்த உணர்வு ரீதியான இடம்பெயர்வு தான் உண்மையான முஃமினுடைய ஹிஜ்ரத். தொழுவதற்கு வருகிறோம், எந்த நோக்கத்தோடு வர வேண்டும்? நான் வீட்டிலிருந்து இடம் பெயர்ந்து அல்லாவிற்காக பள்ளிவாசலுக்கு வருகிறேன். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வான், இன்னி தாஹிபுன் இலா ரப்பி சயஹதீன். நான் என் ரப்புக்காக வேண்டி வெளியே போகிறேன், என் மனைவி மக்களை வீட்டில் விட்டு விட்டேன், என் சுகத்தை சுகங்களை எல்லாம் விட்டு விட்டேன், அல்லாவிற்காக நான் பள்ளிவாசலுக்கு போகிறேன், அவன் என்னை வழிகாட்டுவான். இங்கே வருவதும் ஒரு ஹிஜ்ரத் தான். உலகத்தினுடைய எல்லா சிந்தனைகளை விட்டுவிட்டு அல்லாவை நெருங்குவதற்காக நாம் பள்ளிவாசலுக்கு வருகிறோம். இந்த நோக்கம் இல்லாமல் வேறு எந்த நோக்கத்திற்கு நாம் பள்ளிக்கு வந்தாலும், இது என்ன நடக்குது, அது என்ன நடக்குது, நண்பர்களை பார்க்கணும், வியாபார ரீதியான பிசினஸ் ரீதியான ஒருத்தர் வரேன்னு சொன்னாரு அவரை பார்க்கணும், போனா கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், இப்படி யார் போகிறாரோ ஃபஹிஜ்ரத்துஹு இலா துன்யா, அவர் துன்யாவிற்காக போனார், அல்லாவிற்காக பள்ளிக்கு போகவில்லை. ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா யுஸீபுஹா, அவர் துன்யாவுடைய நோக்கத்தோடு எப்பொழுது அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு போகிறாரோ அங்கே அல்லாஹ்வை பெற்றுக்கொள்ள மாட்டார், துன்யாவை தான் பெற்றுக்கொள்வார். இதுதான் இந்த ஹதீஸினுடைய விளக்கம். ஒவ்வொரு வினாடியும் நாம் அல்லாஹ்வை நோக்கி ஹிஜ்ரத் செய்து கொண்டே இருக்க வேண்டும். கஷ்டங்களில் அல்லாஹ்வை நோக்கி ஹிஜ்ரத் செய்ய வேண்டும், சிரமங்களில் அல்லாஹ்வை நோக்கி ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். நோய் நொடிகள் வருகிறது, நம்மை பல்வேறு வகையில் பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஆயிடும், இது ஆனா அப்படி ஆயிடும், அடுத்த ஸ்டேஜ்ல அப்படி ஆயிடும். உலகம் நம்மை நோக்கி வரும் பொழுது நம் உணர்வால் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். எனக்கு அல்லாஹ் ஷாஃபியாக இருக்கிறான், என்னை பாதுகாக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான், இந்த வலியை தந்தவன் அல்லாஹ், இந்த வேதனை கொடுத்தவன் அல்லாஹ், இதை ஷிஃபாவாக்குவதும் அல்லாஹ் தான். உலகத்தில் எத்தனை தலை சிறந்த டாக்டர்கள் என்னை பயமுறுத்தினாலும் நான் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த ஹிஜ்ரத்துடைய ஹால் நமக்கு எல்லா நிலைகளிலேயும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் இஸ்லாமிய காலண்டரை பாருங்க, அர்த்தமுள்ள ஒரு கேலண்டர், அர்த்தமுள்ள ஒரு நாட்காட்டி இருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாமிய நாட்காட்டி தான். ஏன்? அது ஹிஜ்ரத்தை நமக்கு ஒவ்வொரு நாளும் நினைவுறுத்துகிறது. மனிதனே, ஒவ்வொரு நாள் உன்னை கடக்க கடக்க நீ ஹிஜ்ரத் செய்ய வேண்டும், இந்த துனியாவை நீ வெறுக்க வேண்டும், இந்த உலக ஆசைகளை நீ வெறுக்க வேண்டும், அல்லாஹ்வை நீ விரும்ப வேண்டும்.
போறதே அதை நோக்கி தானே. நாம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்? நாம் சொல்வோம் மரணத்தை நோக்கி நாம் போய் கொண்டிருக்கிறோம். அது உண்மைதான். மரணத்தை நோக்கி நாம் போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நாம் புரிந்து கொள்வதற்காக ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. திருமணத்திற்கு ஒரு மாதம் இருக்கிறது, டேட் பிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு திருமணத்தினுடைய மணமகன் எதை நோக்கி போவார்? திருமணத்திற்கான உடைகள் வாங்க வேண்டும், எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், அதற்கு காசு செலவாகவும், விருந்தாளிகளை அழைக்க வேண்டும், அவர்களை கவனிக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான உணவுகளை தயாரிக்க வேண்டும், இது எல்லாம் நாம் செய்ய வேண்டுமே. இதுவா அவருடைய சிந்தனையில் இருக்கும்? இதற்கு இந்த தயாரிப்புகளுக்கு தான் திருமணமா? அதை நோக்கி மட்டும்தான் நாட்கள் நகர்கிறதா? இல்லை. தான் எந்த ஹலாலான பெண்ணை கரம் பற்ற இருக்கிறாரோ அந்த பெண்ணை அடைவதுதான் அந்த திருமண நாளினுடைய நோக்கம். அதை நோக்கி தான் அவர் சிந்தனை இருக்கும். ஹிஜ்ரத்துடைய ஒவ்வொரு நாளும் நம்மை விட்டும் கடக்கிறது. முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவல், துல்ஹஜ், திரும்பவும் முஹர்ரம், சஃபர், துல்ஹஜ், திரும்பவும் முஹர்ரம், துல்ஹஜ். எதை நோக்கி நாம் போய் கொண்டிருக்கிறோம்? கபரை நோக்கி, கேள்வி கணக்கை நோக்கி. மலக்குகள் வருவார்கள், பயங்கரமாக பயமுறுத்துவார்கள், இருள் அடைந்த கபராக இருக்கும். இதுவா நோக்கம்? இது எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஒவ்வொரு பெரிய பெரிய ஹாலிலேயும் ஒவ்வொரு பெரிய பெரிய ஆபீஸ்லயும் செக்யூரிட்டி இருக்கும். நீங்க சைன் பண்ணணும், கொஸ்டினர் ஃபில்அப் பண்ணணும், அவங்க அப்புறம் அந்த அந்த டிடெக்டர் வச்சு நம்மை சோதிப்பார்கள், எல்லாம் நடக்கும். யாருக்கு நடக்கும்? திருடனாக உள்ளே நுழைபவனுக்கும் நடக்கும். ஒரு அனானிமஸ் பர்சன், ஒரு ஸ்ட்ரேஞ்சர் உள்ள போறார், அவருக்கும் நடக்கும். ஏற்கனவே ஒருத்தருக்கு மீட்டிங் பிக்ஸ் பண்ணியாச்சு, இந்த டேட்டை நீங்க வந்து எம்டியை பார்க்கலாம், எம்டிக்கு மிகவும் விருப்பமானவர், நெருக்கமானவர், அவர் போனாலும் அவருக்கும் நடக்கும். திருடனுக்கும் ஒரு ஸ்ட்ரேஞ்ச் பர்சன், ஒரு தெரியாத மனிதன் உள்ளே வரும்பொழுது நடக்கக்கூடிய செக்கிங் என்பது வேறு. அது ஃபுல்லாக ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி சரியான முறையில் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அவர் போகணும். ஆனால் அதே நேரத்தில் எம்டியை பார்க்க வருகிறார், ஒரு பிசினஸ் மீட்டிங்காக வருகிறார், அவருக்கும் இந்த எல்லாமே இருக்கத்தான் செய்யும், சோதனைகள், பரிசோதனைகள், எழுத வேண்டியவைகள். ஆனால் இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இருக்கும், அது ஒரு நடைமுறைக்காக வேண்டி இருக்கும். எந்த ஒரு மனிதன் கபரை நோக்கி பயந்து, மலக்குகளை பயந்து, கேள்வி கணக்கை பயந்து இப்படியே போய்கொண்டிருக்கிறானோ அவனுக்கு அது எல்லாம் கடினமாகத்தான் இருக்கும். சொல்வார்கள் அல் மௌத்து ஜிஸ்ருன். ஆனால் அல்லாஹ்வை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஹிஜ்ரத் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு இந்த மௌத் என்பது என்ன?
அல் மௌத்து ஜிஸ்ருன் யூசிலுல் ஹபீப இலல் ஹபீப். மௌத் என்பது ஒரு பாலம், ஒரு பிரிட்ஜ். அந்த பிரிட்ஜை கடந்து ஒரு மனிதன் எங்கே செல்கிறான்? இந்த உலகத்திலிருந்து தன்னுடைய நேசனான அல்லாஹ்வின் பக்கம் அவன் செல்கிறான். அதற்கு ஒரு பாலம் தான் இந்த மரணம். எனவே இந்த ஹிஜ்ரத்துடைய நாட்காட்டி என்பது ஒவ்வொரு நாளும் நம்மை விட்டு பிரியும் பொழுது நாம் மௌத்தை நோக்கி போகிறோம் என்பதல்ல, அந்த மௌத்து எதற்காக அல்லாஹ் தந்தானோ அந்த ரப்பை நோக்கி நாம் பயணப்படுகிறோம். அந்த ரப்பை அடைவதற்கான பயணம்தான் ஹிஜ்ரத்துடைய பயணம். எனவே நம்முடைய ஒவ்வொரு வினாடியும் கழியும் பொழுதெல்லாம் நாம் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோமா என்பதை மட்டும்தான் பார்க்க வேண்டும். அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்ட நிலையில் நாம் ஊரை விட்டு வெளியேற்றப்பட்டாலும் வெற்றி பெறுவோம். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையில் நாம் கொடுமைகள் தரப்பட்டாலும் வெற்றி பெறுவோம். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையில் நாம் உயிர்களை உடைமைகளை இழந்தாலும் வெற்றி பெறுவோம். அதுதான் இந்த ஹிஜ்ரத்துடைய நோக்கம். எனவே நாம் முஹாஜிராக மாற வேண்டும். எந்த முஹாஜிர்? அல்லாஹ்வை நோக்கி நடை போடக்கூடிய முஹாஜிராக நாம் மாற வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹிஜ்ரத்தின் ஒவ்வொரு நிலைகளிலேயும் இதை தான் உணர்த்தி காட்டினார்கள். சஹாபாக்கள் மதீனாவிற்கு வந்துட்டாங்க. வந்த பிறகு அவர்களால் அந்த வெப்பத்தை தாங்க முடியவில்லை. கிளைமேட் அவர்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. மக்காவை தேடுகிறது, தான் பிறந்து வாழ்ந்த அந்த சுகமான இடங்களை தேடுகிறது. ஆனாலும் அவர்கள் அல்லாவிற்காக நான் ஹிஜ்ரத் செய்து விட்டேன், அந்த அத்தனை கஷ்டங்களையும் நான் ரப்புக்காக தாங்கிக் கொள்கிறேன் என்று இருந்தார்கள் அல்லவா? ரசூலுடைய ஹிஜ்ரத்தும் அவர்களுடைய அருமை தோழர்களுடைய ஹிஜ்ரத்தும் அல்லாஹ்வுக்கு நோக்கி இருந்தது, அல்லாவிற்காக வேண்டி இருந்தது. அந்த ஹிஜ்ரத்தை நாம் வாழ்நாளின் ஒவ்வொரு நேரத்திலும் செய்ய வேண்டும். வீட்டிலிருந்து வியாபாரத்திற்கு போகிறோமா, அதுவும் அல்லாஹ்வை நோக்கி ஹிஜ்ரத்தாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சொல்கிறான், ரிஜாலுல் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். மனை மக்களை விட்டு விட்டு வீட்டிலிருந்து தொழுகைக்கு போகும் பொழுது மட்டும் அல்லாஹ்வோடு போவதல்ல, வியாபாரத்திற்கு போனாலும் சில அடியார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் வியாபாரமோ கொடுக்கல் வாங்கலோ எதுவும் அல்லாஹ்வுடைய சிக்கரை மறக்கடிக்காது என்று அல்லாஹ் சொல்கிறார். நம் ஹிஜ்ரத் உலகத்தின் சிந்தனையில் இருந்து நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்பின் சிந்தனையோடு சேர்ந்து கொண்டே இருப்பதுதான் உண்மையான ஹகீகியான நிலையான ஹிஜ்ரத். இந்த ஹிஜ்ரத் கியாம நாள் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனவே நம்முடைய இடம்பெயர்வை, நம்முடைய உணர்வுகள் மாற்றத்தை அல்லாஹோடு நாம் ஒன்றிணைக்க வேண்டும். அல்லாஹுவை கூட வைத்து இந்த உலகத்தில் எதையும் சாதிக்கக்கூடிய அந்த உணர்வை தரக்கூடிய ஹிஜ்ரத்துல் ஹாலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அத்தகைய ஹகீகத்தான உண்மையான ஹிஜ்ரத்துடைய அந்த ஹாலை, அந்த உணர்வை இந்த புனிதமிக்க 1447வது ஹிஜ்ரியினுடைய இந்த வருட பிறப்பினுடைய பரக்கத்தினால், முஹர்ரமுல் ஹராமுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவனுக்காக நம்முடைய வாழ்நாளை, நம்முடைய நேரத்தை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய மனோ இச்சைகளை அர்ப்பணித்து அவனுடைய இன்பத்தை அனுபவித்து வாழக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.